வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று இரவு எட்டு முப்பத்தி ஐந்து வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை பத்து ஐம்பத்தி ஐந்து வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று காலை பத்து ஐம்பத்தி ஐந்து வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். மேஷராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆதாயங்களும் ஏற்படும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பெருமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி செலவுகள் கூடும். பரணி ஆதாயங்கள் உண்டாகும். கிருத்திகை லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, கௌரவங்கள் மேலோங்கும். தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் பக்குவங்கள் மேலோங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். போட்டி பொறாமைகளும் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நல்ல முடிவுகள் கிடைக்கும். ரோஹிணி பக்குவங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களை, பேச்சு திறமையால் வெற்றிகரமான நிலை ஏற்படும். எதிலும் ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். ஆதாயங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கௌரவங்கள் மேலோங்கும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அதிர்ஷ்ட மிருகசிரீஷம் அனுகூலங்கள் உண்டாகும். திருவாதிரை பொறுமையுடன் செயல்படவும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆசைகள் பூர்த்தியாவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அனுபவங்கள் அதிகமாகும். வாழ்க்கை பற்றிய முன்னேற்றம் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். பூசம் நெருக்கம் உண்டாகும். ஆயில்யம் கௌரவங்கள் அதிகமாகும். சிம்ம ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். போட்டி பொறாமைகள் நீங்கும். பொருளாதாரம் மேலோங்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் நெருக்கடிகள் நீங்கும். கன்னிராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகள் கூடும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் உடனிருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, மனதில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அனுகூலங்கள் உண்டாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். உடனிருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் திறமைகள் அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை அனுகூலங்கள் ஏற்படும். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் திறமைகள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலனில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். ஆதரவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் முன்னேற்றம் கிடைக்கும். கேட்டை நிம்மதியான நாள். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். வீட்டில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மகிழ்ச்சியான நிலை எதிலும் அமையும். வியாபாரத்தில் அனுபவங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் சோர்வுகள் விலகும். பூராடம் கௌரவங்கள் கூடும். உத்ராடம் நினைத்தது நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். மற்றவர்களிடம் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும்.
வாழ்க்கை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குழப்பங்கள் வந்து நீங்கும். பொறுமையுடன் செயல்படுவதன் மூலம் மாற்றங்கள் அதிகமாகும். நன்மையான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திராடம் நிதானம் தேவை. திருவோணம் தடைகள் நீங்கும். அவிட்டம் நன்மைகள் ஏற்படும்.
கும்பம் சனி பகவான்.
கும்பராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவங்கள் கூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். எதிலும் நிதானத்துடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். பூரட்டாதி தன்னம்பிக்கை கூடும். மீனராசி நேயர்களே, பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். அனுகூலமான நிலை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். கவனமாக செயல்படுவீர்கள். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி தடைகள் விலகும். உத்திரட்டாதி நிம்மதி கிடைக்கும். ரேவதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.